டாக்டர் அம்பேத்கர் புகழ். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு இந்தியா கூட்டணி கட்சியின் சார்பில் செம்மார்ந்த வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சட்டமா புரட்சியாளர் அம்பேத்கருக்கு செம்மார்ந்த வீர வணக்கம்.
சமத்துவ நாள் உறுதிமொழி. ஜாதி வேறுபாடுகளுக்கு எதிராகவும் சாதியின் பெயரால் நடக்கும் சமூக அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து போராடி ஒதுக்கப்பட்டவருடைய உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டவருடைய சமத்துவத்திற்காகவும் வாழ்நாளெல்லாம் குரல் கொடுத்து எளிய மக்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வை ஊட்டிய நம் அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில் சாதி வேறுபாடுகள் ஏதுமில்லாத சமத்துவ சமுதாயத்தை அமைக்க நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும் சக மனிதர்களை சாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும் சக மனிதர்களிடம் சமத்துவத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன் என்றும் உளமாற உறுதியேற்கிறேன்.
சிங்கம் பெரியார், கொண்டாடி வேந்தர் பெரியார், பகுத்தறிவு பகலவன் பெரியார், பெண்ணுரிமை போராளி பெரியார், சிங்கம் வீரர் பெரியார், சுதந்திரத்தின் முகவரி பெரியார், தத்துவ மேதை பெரியார்.
ஜனநாயகமே இருக்குமோ இல்லையோ என்ற ஒரு காலகட்டத்தில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் தேவை அன்று எப்படி இருந்ததோ இன்றும் அதேபோல் மேலோங்கி நிற்கிறது. அவரது புகழை போற்றும் இந்த நன்னாளில் அவர் வகுத்து தந்த பாதையில் ஒட்டுமொத்த இந்தியாவும் நடைபோட வேண்டும். தமிழகமும் இந்தியாவின் அந்த நல்ல அம்பேத் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வகுத்து தந்த அந்த நல்ல பாதையில் நிச்சயமாக நடைபோடும் என்று நம்பலாம்.